உலக ஜனங்களுக்கு 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள், அவர் யார்? இஸ்லாமியர்கள் வணங்குகிற அல்லாஹ் இறைவன், கிறிஸ்தவர்கள் வணங்குகிற யெகோவா என்னும் நாமம் கொண்ட தேவனாகிய கர்த்தர், இயேசு கிறிஸ்து மேலே பார்த்து கூப்பிடுகிற பிதாவே என் தேவனாகிய கர்த்தரே, அவர்தான். இந்துக்கள் வணங்குகிற தெய்வமே ஆண்டவரே, அவர்தான் கடவுள். உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள். அந்த கடவுள்தான் 2008 முதல் என்னிடத்தில் தீர்க்க தரிசனங்கள் கூறி வருகிறார். 16/6/2006 முதல் 12/6/2018 வரை சிறைச்சாலையில் ஆழ்துணை சிறைவாசியாக இருந்தவன் நான், செய்யாத குற்றத்திற்காக. தீர்க்க தரிசனம் எப்படி கூறுவார்? பரிசுத்தாவி எனக்குள்ளாக இறங்கி தேவ பாஷையில் கடவுளோடு பேசுவார். நான் பேச முடியாது, பரிசுத்தாவி எனக்குள்ளாக இறங்கி தேவ பாஷையில் பேசுவார். எழுதுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் அனைத்தும் சொல்லுவார். அதற்கு கடவுள் ஆவி எனக்குள்ளாக இறங்கி தேவ பாஷையில் தீர்க்க தரிசனம் கூறுவார். அப்படி கூறிவிட்டு அந்த தீர்க்க தரிசனம் எனக்கு அர்த்தம் தெரியாத காரணத்தினால் தமிழில் தீர்க்க தரிசனம் கூறுவார். இப்படித்தான் 2008 முதல் தற்போது வரை என்னிடம் தீர்க்க தரிசனம் கூறி வருகிறார். 2008 முதல் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய அனைத்து தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறியிருக்கிறது. அவற்றில் சில குறிப்பிட்ட தீர்க்க தரிசனங்களை உங்களுக்கு நான் கூறுகிறேன். இந்த தீர்க்க தரிசனம் அனைத்தையும் நான் mamanithan immortal ruler YouTube சேனலில் ஒளிபரப்பியிருக்கிறேன். தனித்தனி எபிசோடுகளில் தனித்தனி பிளேலிஸ்ட் ஒளிபரப்பியிருக்கிறேன். அந்த நிறைவேறிய முக்கியமான தீர்க்க தரிசனங்களை இப்போது நான் கூறுகிறேன். முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் மரணம், எனது மனைவியின் மரணம், பாடகர் SP Balasubramaniam அவர்களின் மரணம், ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் முதலமைச்சர் பதவி ராஜினாமா, சசிகலா நடராஜன் அவர்களின் சிறை இருப்பு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2021 தேர்தலில் தோற்றது, மு.க.ஸ்டாலின் அவர்கள் 2021 தமிழக சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரானது, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 2020 அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோற்றது, corona virus 2020 வந்தது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு புற்றுநோய் கொடுத்தது. இவைகளை எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் முன்கூட்டி என்ன கூறுவார், தீர்க்கதரிசனம் கூறுவார். கூறிய பின்பு நடந்தது. 10 மாசங்கள் பிறகாக, 3 மாசங்கள், ஒரு வருஷம் பின்பாக நடந்தது. எஸ்பி பாலசுப்ரமணியம் மரணம்லாம் குறிப்பிட்ட நாளில் சில நாட்களில் நிறைவேறியது. ஹாஸ்பிட்டல் படுத்திருக்கிறாரு. நான் அவர்கிட்ட கேட்கும்போது ஆயுள் முடிவுக்கு வரும்னு சொன்னார். இவைகள் எல்லாமே mamanithan immortal ruler யூடியூப் சேனலில் ஒளிபரப்பியிருக்கிறேன். தயவுசெய்து பாருங்கள், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கடவுளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், என்னை பற்றி அல்ல. கடவுள் தான் தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி கூறிய தீர்க்கதரிசி அனைத்தும் நிறைவேறியிருக்கிறது. என்னிடம் கூறிய இந்த மாமனிதன் கூறிய தீர்க்கதரிசி அனைத்தும் நிறைவேறியிருக்கிறது. தற்போது 2025 ஆண்டில் என்ன நடக்க போகிறது, என்னென்ன நடக்கும் என்பது குறித்து என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனங்களை தொடர்ந்து பார்க்கலாம். 31/12/2024 தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போது நீங்கள் கேளுங்கள்.
ತಿಕ್ಕರಾ ಹೆಂಗ ತಿಕ್ಕತ್ಕ ಇರಂದಕ್ಕ ಹೊಮ್ಮೆಟ್ಟೆ ಮಾತಾಡು ತೊಮ್ಮಿ ಹೇಗಿರಂದಕ್ಕ ಸಕ್ಕಟ್ಟ ಮಾತಾಡ ತೊಂದೊರು ತೊಮ್ಮೆ ತೆಕ್ಕ ತಿಕ್ಕ ತಿಮ್ಮಕ್ಕ ತಿಕ್ಕತ್ ಕಿತ್ಕ ಇರಂದಕ್ಕ ತಿಬೋದಿ ಬಿಬೋದ ಮಡತರ. நீ என் குமார், குமார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் மரணம் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. இத்தேசத்தின் அதிபதியானவனுக்கு என்று என்னால் கொடுக்கப்பட்ட அதிகாரம் முடிவுக்கு வருகிறது. உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. விளாடிமிர் புட்டின் மரணப்படுக்கை உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. ரஷ்ய தேச பயணம் உனக்கு உன் கற்பத்தின் கனிகளுக்கு உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. மரணப்படுக்கை நீங்கும் விளாடிமிர் புட்டினுக்கு உன்னால், உன்னால், உன்னால் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் உன்னால் விளாடிமிர் புட்டினால் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. உலகமெங்கும் வாதை, கொடிய வாதை, மரணம் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. உலகம் எங்கும் உன் பாதம் படும். உறுதியானது, உறுதியானது, உறுதியானது.
america தேசத்தின் அதிபதியோடு உன்னை நான் கூட்டி சேர்க்கிறேன். உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. இஸ்ரேல் பாலஸ்தீனா போர் முடிவுக்கு வரும் முன்னால் அவனால் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. மூன்றாம் உலக போர் ஆரம்பமாகும். உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. உலக ஜனங்களின் மரணம் வாதையினால் போரினால் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. உலக ஜனங்கள் உன்னை அறிவார்கள், உன் மூலமாக என்னை அறிவார்கள். உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒன்றான மேய்த்தவனாகிய கர்த்தர் நானே என்று உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. உலக ஜனங்களுக்கு முன்பாக உன்னை நான் அழைத்து செல்கிறேன். ஆயத்தமாயிரு, ஆயத்தமாயிரு, ஆயத்தமாயிரு. என் வார்த்தைகள், என் தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாக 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 நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன். நான் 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 நானே நிறைவேற்றுகிறேன்.
இதன் அர்த்தம் விளக்கம் என்னவென்றால், நீ என் குமாரன், என் நேசகுமாரன், நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். இப்படித்தான் 2008 முதல் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னை அழைப்பார். குமாரனே, மகனே அப்படின்னு, என் குமாரனே, என் நேசகுமாரன் என்று அழைப்பார். நான் கடவுளின் நேசகுமாரன். இந்த நேசகுமாரன் என்று அழைத்தது இயேசு கிறிஸ்து ஒருவரைத்தான். இந்த உலகத்திலேயே இயேசு கிறிஸ்து ஒருவரைத்தான் தேவனாய கர்த்தர் குமாரனே என்று அழைத்திருக்கிறார். அதற்கு பின்பாக என்னைத்தான் அழைத்திருக்கிறார். வேற உலகத்தில் எத்தனையோ தீர்க்கதரிசி வந்திருக்கிறார்கள். மோசே, தாவீது, நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். யாருமே குமாரனே மகனே என்று அழைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் என்னைத்தான் அழைத்திருக்கிறார். நான் பெருமை கொள்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறது. நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். கடவுள் என்னோடு கூடவே இருக்கிறார், எப்பவும் கூடவே இருக்கிறார். பரிசுத்தாக அபிஷேகப்படுத்தப்பட்டவர், ஆனால் கடவுள் என்னோட கூடவே இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் மரணம் உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. 2025 உதயநிதி ஸ்டாலினுக்கு மரணம் கொடுக்கப்படுகிறது. எப்போது என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். எத்தேசத்தின் அதிபதியானவனுக்கு என்று என்னால் கொடுக்கப்பட்ட அதிகாரம் முடிவுக்கு வருகிறது. உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. அதாவது மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு கடவுளால் 2021 கொடுக்கப்பட்ட முதலமைச்சர் பதவி முடிவுக்கு வருகிறது. விளாடிமிர் புட்டின் மரண படுக்கை உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. ரஷ்ய விளாடிமிர் புட்டினுக்கு விரைவில் மரண படுக்கை கொடுக்கப்படும். கடவுள் தீர்க்க தரிசனம் 2025 நிறைவேறும். ரஷ்ய தேச பயணம் உனக்கு உன் கற்பத்தின் கண்களுக்கு உறுதியானது, உறுதியானது, உறுதியானது.
மரணப்படுக்கை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இருக்கும்போது அவர் மரணப்படுக்கையிலிருந்து மீட்டுக் கொள்வதற்காக நானும் எனது 3 குழந்தைகளும் ரஷ்ய தேசம் பயணம் பண்ணணும். உறுதியான இந்த 2021 ஆண்டில் நிறைவேறும். மரணப்படுக்கை நீங்கும் விளாடிமிர் புட்டினுக்கு உன்னால் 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 உறுதியானது உறுதியான உறுதியானது. மரணப்படுக்கை கடவுளால் கொடுக்கப்படக்கூடிய மரணப்படுக்கையை விளாடிமிர் புட்டின் நீங்கும் இந்த மாமனிதனால். கடவுள் தீர்க்க தரிசனம் 2025. உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் உன்னால் விளாடிமிர் புட்டினால் உறுதியானது உறுதியானது உறுதியானது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் 22/2/2022 முதல் நடைபெற்று வருகிற அந்த போர் முடிவுக்கு வரும் இந்த மாமனிதனால் விளாடிமிர் புட்டினால். கடவுள் வார்த்தை நிச்சயமா 2025 நிறைவேறும். உலகமெங்கும் வாதை, கொடிய வாதை, மரணம் உறுதியானது உறுதியானது உறுதியானது. விரைவில் இந்த 2025 உலகமெங்கும் புதிய வாதை, வயிற்று உபாதைகளால் உண்டாகக்கூடிய வாதை கடவுள் கொடுக்க இருக்கிறார். இதை குறித்து தனியாக எபிசோடு போட்டிருக்கிறேன், பாருங்கள், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். லிங்க்ல கொடுக்கிறேன், பாருங்கள். உலகமெங்கும் உன் பாதம் படும் உறுதியானது உறுதியான உறுதியானது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். உன் பாதம் படும் தேசம், உன் குரல் கேட்கும் தேசம், என்னை குறித்து நீ பேசும் தேசம் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார். corona குறித்து சொல்லியிருக்கிறார். இப்போது இந்த புதிய வாதையின் காரணமாக உலகமெங்கும் இந்த mamanithan பாதம் படும். கடவுள் வார்த்தை நிறைவேறும், 2025 நிறைவேறும். அமெரிக்க தேசத்தின் அதிபதியோடு உன்னை நான் கூட்டி சேர்க்கிறேன். உறுதியானது உறுதியான உறுதியானது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருக்கிறார். அவரோடு என்னை கடவுள் கூட்டி சேர்ப்பார் இந்த 2025 உறுதியான. எதற்காக என்பதை பார்க்கலாம். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் உன்னால் அவனால் உறுதியானது உறுதியான உறுதியானது. இஸ்ரேல் பாலஸ்தீன முடிவுக்கு வரணும்னா america அதிபர் தான் முடியும். அவர்தான் காரணம். இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் போய் சொல்லும் போது அவர் கட்டுப்படுவார். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவு கொண்டு வருவார். நான் கடவுளின் குமாரன் நான். அது இந்த 2025 ஆண்டில் நிறைவேறும். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும். மூன்றாம் உலகப் போர் ஆரம்பமாகும். உறுதியான உறுதியான உறுதியானது. இந்த 2025 மூன்றாம் உலகப் போர் ஆரம்பமாகும். உறுதியான கடவுளின் தீர்க்க தரிசனம் நிச்சயமாக நிறைவேறும். உலக ஜனங்களின் மரணம் வாதையினால் போரினால் உறுதியான உறுதியான உறுதியானது. உலகமெங்கும் ஒரு ஆளை கொடுக்க போறார். வயிற்று உபாதை உண்டாக்கும் வாதை கடவுள் கொடுக்க போகிறாரு. மூன்றாம் உலக ஆரம்பமாகிறது. உலகத்தின் அதிபதியாக சாத்தானால் மூன்றாம் உலக ஆரம்பமாகிறது. சோ உலக ஜனங்களின் மரணம், போரு, வாதை ரெண்டு நாளும் உலக ஜனங்களுக்கு மரணம் இந்த 2025 அதிகமாகும். உறுதியானது உறுதியான உறுதியான நிச்சயமாக நிறைவேறும். உலக ஜனங்கள் உன்னை அறிவார்கள், உன் மூலமாக என்னை அறிவார்கள். உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒன்றான மெய்த்தேவனாகிய கர்த்தர் நானே என்று உறுதியானது உறுதியான உறுதியானது. உலக ஜனங்கள் இவையெல்லாம் நடக்கும்போது என்னை அறிவார்கள், நான் தான் கடவுளின் ஒரே குமாரன் என்று, இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் குமாரன் என்று என்னை அறிவார்கள். என் மூலமாக இந்த அற்புதங்கள் கடவுளின் மூலம் செய்யும் போது என் மூலமாக உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் தேவனாகிய கர்த்தர் அவர்தான் என்று உலக ஜனங்கள் அறிவார்கள். உலக ஜனங்களுக்கு முன்பாக உன்னை நான் அழைத்து செல்கிறேன். உலக ஜனங்கள் முன்பாக என்னை கடவுள் அழைத்து செல்ல இருக்கிறார். மறைக்கப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே நடைபெற்ற 10 தீர்க்க தரிசனம் நிறைவேறியிருக்கிறது. அவற்றையெல்லாம் நான் mamanithan immortal ஒளிபரப்பியிருக்கிறேன். யாரும் என்னை கண்டுகொள்ளவில்லை. இந்த 2025 நான் யார்? mamanithan, கடவுளா பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என்பதை உலக ஜனங்கள் அறிவார்கள். உலக ஜனங்கள் முன்பாக என்னை அழைத்து செல்வார் கடவுள். உலக ஜனங்களுக்கு முன்பாக உன்னை அழைத்து செல்கிறேன். ஆயத்தமாயிரு, ஆயத்தமாயிரு, ஆயத்தமாயிரு என ஆயத்தமாக இருக்க சொல்லியிருக்கிறார். உலக ஜனங்கள் முன்பாக என்னை அழைத்து செல்வார். என் வார்த்தைகள், என் தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாக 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 நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன். நான் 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 நானே நிறைவேற்றுகிறேன். கடவுள் சொன்ன இந்த வார்த்தைகள், தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் வரிசையா சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொன்றா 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 நிறைவேறும், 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 நிறைவேறும். நிறைவேற்றுவது யாரு? கடவுள். நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன், நிறைவேற்றுகிறேன். நான் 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 நிறைவேற்று. அவர் கடவுள் நிறைவேற்றுகிறார். அவரே சொன்ன வார்த்தை. இந்த தீர்க்க தரிசனங்கள், இந்த பாஸ்டர் சொல்லுவாங்க, பாஸ்டர் வந்து அந்த சபையில சொல்லுவாங்க, கர்த்தர் சொன்னார், இயேசு சொன்னார், மழை பெய்யும், அப்ப அது போகும், கொரோனா போயிடும் என்னமோ சொல்லுவாங்க. செழிப்பாக இருக்கும், இரட்டத்தனையாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பொய், பொய், பொய். தீர்க்க தரிசனம் சொல்லும் அதிகாரம் ஒரு மனிதனுக்கும் கிடையாது. தேவனாகிய கர்த்தர் கடவுளுக்கு மட்டும்தான் உண்டு. பெரிய விஷயம், உலக அளவியா உள்ள விஷயங்களை சொல்லக்கூடியவர் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள். அவர்தான் எனக்குள்ளா இருக்க தீர்க்கதரிசனம் சொல்கிறார். அனைத்து நடைபெறுகிறது. இதற்கிடையே என் குடும்பத்தை பற்றியும் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறார். நான் சொல்லவில்லை. எனது மூத்த மகளுக்கு, இளைய மகளுக்கு, மகனுக்கு, எனக்கு நடக்க போகிற விஷயங்களையும் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். இந்த 2025 ஆண்டில் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நடைபெறும். இதுதான் கடவுளின் தீர்க்க தரிசனம். baba vanga சொன்னார்கள், நிறைவேறியிருக்கிறது. nostradamus சொல்லியிருக்கிறார்கள், நிறைவேறியிருக்கிறது. இதெல்லாம் கடவுளால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள். அவர்களால் சுயமா அறிவு கிடையாது. கடவுளின் ஆவி அவருக்குள்ள இறங்கி, nostradamus இறங்கி, பாபா வாங்கக்குள்ள இறங்கி சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் தான். அதுதான் நிறைவேறிக் கொண்டு இருக்கு. உலகமே பார்க்கிறீங்க. nostradamus சொன்னாரு, இந்திய தேர்தல் mamanithan தோன்றுவான்னு. அந்த mamanithan இவர்தான். 2025 வெளிப்படுவார். படித்து பாருங்கள். 2000 mamanithan வெளிப்படுவார். உலக ஜனங்களுக்கெல்லாம் யார் நான் யார் என்று தெரியும், கடவுள் யார் என்று உலக ஜனங்கள் அறிவார்கள். ஒரே கடவுள் தான். அவர்தான் உலக ஜனங்கள் ஆட்சி செய்கிறார். உலகத்தை படைத்தார், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் தெரிந்து கொள்ள mamanithan immortal பாருங்கள், கட்டாயம் பாருங்கள். இது பொழுதுபோக்கு அம்சம் அல்ல. மக்கள் கடவுளை பற்றியும் அரசியல்வாதிகளை பற்றியும் கடவுளின் செயல்பாடுகளை பற்றியும் பரிசுத்தாய் பற்றியும் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் தெரிந்து கொள்ள, தயவுசெய்து பரமண்டலத்தை பற்றி தெரிந்து கொள்ள, உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள mamanithan immortal பாருங்கள். இந்த 2025 ஆண்டில் உலக ஜனங்களுக்கு அதிகமான வேதனை, மரணம் இருக்கிறது. யாரும் சந்தோஷப்பட வேண்டாம். சந்தோஷப்படுங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சொல்லியிருக்கிறார், கொடிய வாதை உலகமும் corona virus எப்படி ஆட்டிப்படுத்தது, உலகமும் ஆட்டிப்படுத்தது. 70 லட்சம் பேர் மரணம் அடைந்தார்கள். அவர்கள் 10,70,000 பேர் america மட்டும். அதே போன்றான் இந்த 2025ஆம் ஆண்டில் உலகமெங்கும் கொடிய வாதை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகமான ஜனங்கள் மரணம் அடைவார்கள். மூன்றாம் உலகப் ஆரம்பமாகும். உக்ரைன் ரஷ்யா முடிவு கூறும், israel palestine முடிவு கூறும். ஆனால் மூன்றாம் உலகப்போர் ஆரம்பமாகும். அதன் மூலமாக அநேக ஜனங்கள் மரணம் அடைவார்கள். வாரினாலும் வாதையினாலும் உலக ஜனங்கள் அதிகம் மரணம் அடைவார்கள். எனவே எல்லோரும் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளை நோக்கி வேண்டுங்கள். ஜனங்கள் உலக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.